உங்களை யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குறிப்பாக இந்த நாள் சிலுவையினுடைய நாள், ஒரு சிலுவையின் அனுபவமாகத்தான் இருக்கும். ஏன்னா வழக்கமாக ஒரு பிரசங்கத்துக்கு நம்ம என்ன செய்வோம், அசந்து போயிடுவோம். இன்னைக்கு எத்தனை பேர்? ஏழு, முன்னுரை முடிவுரை சேர்த்தா ஒன்பது பேர். சும்மாவா? ம் செல்விக்கா சொன்ன உடனே எனக்கும் ஏசி ஞாபகம் வந்துருச்சு. ஆனால் இங்கேயும் கொஞ்சம் வேர்த்த உடனே காற்று போடும்போது ஏசி மாதிரியே தான் இருந்துச்சுக்கா. ஓகே, ஆண்டவருடைய சிலுவை பாடுகளை குறித்து நாம் இப்போ தியானித்தோம். ஏழு வார்த்தைகளை ரொம்ப அருமையா அழகா பிள்ளைங்க எல்லாரும் அருமையான தாய்மார் மிக சிறப்பாக எடுத்து சொன்னாங்க. திருச்சபையினுடைய தலைமை போதகர், உதவி குருவானவர்கள், இளைநாயக்கன்பட்டி திருச்சபையினுடைய மூப்பர், விசுவாசிகள் யாவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். குறிப்பாக நான் சார்லஸ் அண்ணனுக்கு சிறப்பாக ஒரு நன்றி சொல்லணும். காரணம் என்னன்னா, இந்த சிலுவையின் பாதையிலே ஒரு கூட்டம் மக்கள் இருந்தாங்க. யாரு? பெண்கள். கொஞ்சம் பேரும் கூட்டமாகவே எப்பவும் இருந்தாங்க கடைசி வரைக்கும். கல்லறையில் வைக்கும் போதும் ஈர்த்து உட்காந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. இந்த பெண்கள் எப்பவுமே ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க. இன்னைக்கு ஏழு வார்த்தைகள் எனக்கு முதல்ல அனுப்பும்போதே யோசித்தேன். மிக சரியான ஒரு தேர்ந்தெடுப்பு. அண்ணா தேங்க்யூண்ணே.
கர்த்தர் நல்லவர்.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில ஏழு வார்த்தைகளை தியானித்தோம். இந்த ஏழு வார்த்தைகளுடைய சாராம்சம், ஆண்டவர் பலியாக அடிக்கப்பட்டார். ஆதியிலே ஏதேன் தோட்டத்திலே ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போது தோல் உடையை உடுத்துவித்தார். தோல் உடை சும்மா வந்துருச்சா? அங்கேயும் ஆண்டவர் அந்த பாவத்து நிமித்தமாய் ஒரு பலியை செலுத்தி தோலுடையை உண்டு பண்ணினார். ஒவ்வொரு நிகழ்வையும் நீங்க தொடர்ந்து பாருங்களேன். சமாதான பலி, குற்ற நிவாரண பலி, ஒவ்வொரு விதமான பலிகளுக்கும் ஒவ்வொரு விதமான ஆடு, வெள்ளாடு, கெடா, எருது இவைகளை நேர்த்தியாய் அந்தந்த காலங்களுக்கு ஏற்றபடி தேர்ந்தெடுத்து பலி கொடுப்பார்கள். கிறிஸ்துவானவரை பிதா முன்குறித்து ஒரே பலியாக ஒப்பு கொடுக்கிறார். என்னுடைய மகன் மதர்ஸ் டேக்கு அவங்க அம்மாவுக்கு கொடுத்தான் ஒரு படம். ஒரு குச்சி, ஒரு தலை இருக்கும், கை இப்படி விரித்திருக்கும். Mom, I love you this much. எனக்கு அதை பார்த்த உடனே, நான் சிறு வயதில் நாங்கள் அடிக்கடி ஹாஸ்டலில் வரைஞ்சிக்கிடுவோம். இன்னைக்கு சிலுவையை பார்க்க முடியல. அந்த சிலுவையை வரைந்து ஆண்டவர் கேட்குற மாதிரி எழுதி ஆண்டவர் சொல்கிற மாதிரி I love you this much. அப்போ நாங்கள் சொல்லுவோம், ஏ வானத்தளவு, ஏ கடலளவு, இப்படி நாங்கள் பேசின நாட்கள் உண்டு. சிலுவையிலே தேவன் தம்மை தம்முடைய குமாரனை பலியிட்டதினாலே நம்மீது வைத்த அன்பு இன்னதென்று விளங்க பண்ணினார். இந்த நாசரேத்து மக்கள் நாச மோசங்களுக்கு பெயர் பெற்றவர்கள். நாசரேத்தூரிலிருந்து நன்மை வரக்கூடுமோ என்றுதான் கேட்டார்கள். பெத்லகேமிலே பிறந்து கலிலேயா நாசரேத்தூரிலே வளர்ந்து ஆண்டவர் கலிலேயாவிலிருந்து கல்வாரி வரைக்கும் வந்த பாதையை நாம் பார்த்தோம். இப்போ கல்வாரியிலே மொழிந்த ஏழு மொழிகளை கேட்டோம். கல்வாரியிலிருந்து கல்லறை வரை செல்கின்ற பாதையை நாம் பார்க்க போகிறோம். அந்த பாதையிலே பயணம் செய்வோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக விரைவாக நான் சுட்டிக்காட்டி செல்கிறேன். பிலாத்து கைகளை கழுவி என்ன சொன்னாரு? இவர் நீதிமான். யூதாஸ் என்ன சொன்னாரு? காசை விட்டெறிந்து குற்றம் இல்லாதவர் என்று சாட்சியிட்டார். அடுத்து யாரு? கள்ளன். அந்த கள்ளனுடைய பெயர் திமாஸ் என்று சரித்திரம் சொல்கிறது. ஏற்றுக்கொண்ட கள்ளன் கடைசி நேரத்திலும் சாட்சி பகருகிறான், அறிக்கையிடுகிறான், பரதீசை சொந்தமாக்கிக் கொள்கிறான். அவன் என்ன சொல்கிறான்? குற்றமற்றவர் என்று சொல்லுகிறான். இப்படி நீங்க வரிசையா ஒவ்வொன்னா நம்ம பார்த்துட்டு வர்றோம். நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றாரு? மெய்யாகவே இந்த மனிதன் தேவனுடைய குமாரன். இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய வாழ்வை ரோம கத்தோலிக்க திருச்சபை மக்கள் என்ன சொல்கிறார்கள்? இவரை புனிதராக கருதுகிறார்கள். இவருடைய பெயர் லாங்கினஸ், புனிதர் லாங்கினஸ் என்று சொல்கிறார்கள். அவரிடத்துல ஒரு கண் குறைவு இருந்திருக்கிறது. இயேசுவினுடைய சிலுவையிலிருந்து அவருடைய சரீரத்திலிருந்து தெரித்த அந்த இரத்தத்தின் துளிகள் அவருடைய கண்களிலே பட்டு பார்வை தெளிவு பெற்றவராய் இருந்திருக்கிறார். அதன் பிறகு ரோம பணியிலிருந்து விடுவித்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்திருக்கிறார். இரத்த சாட்சியாய் மரித்திருக்கிறார். இவைகள் எல்லாமே சாட்சியுள்ள வாழ்க்கையே நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆண்டவர் இந்த சிலுவையின் பாதையில நம்மை செல் அழைத்து செல்லும் போது லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ஐந்திலே பார்க்கிறோம், சூரியன் இருள் அடைந்தது. ஏன் இந்த சூரியன் இருளடைகிறது? ஆண்டவர் பாவத்தை பரிகரிக்கும் போது ஒரு திரையை விரிக்கிறார். காரணம் எல்லாம் ரொம்பலாம் விளக்கமே தேட முடியாது. பரலோகத்திலே தேவன் இருக்கிறார், அவர் தமக்கு சித்தமானதை செய்வார். நிறைய காரியங்கள்ல நம்ம ஏன் விளக்கமே தேடவே முடியாது. இந்த பாவம் முழுவதும் ஒரே பலியாக செலுத்தி தீர்க்கப்பட்ட போது முழுவதுமாக சூரியனை அந்தகாரப்படுத்தி முழுமையான ஒரு கார் மேகத்திற்குள்ளாய், பாவமானது எப்படி இருக்குது? கார் மேகத்தை போல இருக்கின்றது. இதை அவர் விரித்து வைக்கிறார். அடுத்தபடியாக அதே வசனத்திலே தொடர்ச்சி என்ன சொல்கிறது? தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக மேலிருந்து கீழாக கிழிந்தது. இப்போ மோசேக்கு சீனாய் மலையிலே ஆண்டவர் கற்பித்ததின்படியாக ஆசரிப்பு கூடாரம், முன் மண்டபம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே வருடத்திற்கு ஒரு முறை யூத மக்களுக்காக மட்டும் பலி செலுத்தும்படி பிரதான ஆசாரியன் ஒரு முறை உள்ளே செல்வார். இந்த முன் மண்டபத்திலே யூதர்களும் என்னை போன்ற புறஜாதி மக்களும் இணைந்து ஆண்டவரை தொழுது கொள்ள முடியும். இப்போது ஆண்டவர் பலியானது நிமித்தமாக தேவாலயத்தினுடைய திரைச்சீலை மேலிருந்து கீழாக, குறிப்பாக ஆண்டவரே அதை விளக்குகிறார். எபிரேயர் ஒன்பது பத்திலே பத்தாவது அதிகாரங்களிலே வாசிக்கும் போது மாம்சத்தின் திரை கிழிக்கப்பட்டது. மாம்சம் நமக்காக அந்த சிலுவையிலே கிழிக்கப்படுகிறது. அப்போ ஆண்டவர் நமக்கும் அவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த திரையை கிழித்தெறிகிறார். இப்போ திரை கிழிக்கப்படுகிறது. என்ன செய்யலாம்? நம்ம வேடிக்கை பார்த்துட்டே இருக்கலாமா? தேவ பிரசன்னத்திற்குள்ளாய் நாம் நுழைவதற்கு அழைக்கப்படுகிறோம். தேவ பிரசன்னத்தை நேரடியாக நாம் அனுபவிப்பதற்காக எந்த ஒரு தடையும் இல்லாதபடி ஆண்டவர் நம்மை நெருங்கி வர அனுமதித்திருக்கிறார். தொடர்ச்சியாக ஆண்டவருடைய அன்பு இன்னதென்று நாம் பார்க்கும்போது வெளிப்படையான காரியங்கள். இந்த சூரியன் இருளடைந்தது ரகசியமா வெளிப்படையா? வெளிப்படையான காரியம். திரைச்சீலை கிழிந்தது வெளிப்படையான காரியம். இதே போல சரீரத்தை அடக்கம் பண்ண போக வேண்டும். யூதர்களுடைய வழக்கப்படி மாலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் தான் அவர்களுடைய டைம். ரோமர்களுக்கு காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு, மறுநாள் காலை ஆறு மணி வரை. இப்போ ஆயத்த நாள் முடிய போகிறது, ஓய்வு நாள் ஆரம்பிக்க போகிறது. மூன்று மணியிலிருந்து அடுத்த ஆறு மணி வரை தான் நேரம். ஓய்வு நாள் தொடங்கினால் ஏதாவது வேலை செய்வாங்களா? சமையல் கூட பண்ண மாட்டாங்க. ஆயத்த நாள்ல எல்லாம் செஞ்சு முடிச்சிருவாங்க. இப்போ ஆண்டவருடைய சரீரத்தை பெற வேண்டும். அதற்கு முன்பு அவருக்கு ஜீவன் இருக்கிறதா என்பதை பார்க்கிறார்கள். விழாவிலே குத்துகிறார்கள். அவரை குத்திய கண்களும் ஒரு நாள் பார்க்கும். ஆண்டவருடைய சரீரத்தை வாங்குவதற்கு முன்பாக அந்த கள்ளர்களோடு கூட இருக்கும்போது கால் எலும்புகளை முறிப்பார்கள் மரணிக்க வேண்டும் என்பதற்காக. ஆண்டவர் அதற்கு முன்பே மரணித்ததினாலே அவருடைய கால் எலும்புகள் முறிக்கப்படவில்லை. ஆண்டவருடைய இந்த மரணத்தின் அடிப்படையில சிலுவையிலே இருபத்தி எட்டு தீர்க்க தரிசனங்கள், வேத வாக்கியங்கள் நிறைவேறி முடிந்தது. ஆண்டவர் நம்முடைய எல்லா பாடுகளையும் பாவங்களையும் சிலுவையிலே தாமே தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தி அன்பை வெளிப்படுத்தினார். இந்த இடத்திலே அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு வருகிறார். இந்த யோசேப்பு கனம் பொருந்தியவர், நல்ல ஒரு செல்வந்தன்.
ஆண்டவருடைய சீஷன். எப்படிப்பட்ட சீஷன்? இவர் எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? ஆண்டவருடைய பவனியிலே பார்த்தோமா? ஓசன்னா என்று அந்த ஜனங்கள் சொல்லும் போது பார்த்தோமா? ஒழிக என்று சொல்லும் போது பார்த்தோமா? எங்கேயும் இல்லை. ரகசிய சீஷன். இந்த ரகசிய சீஷன் ஆண்டவருடைய அன்பினாலே, அவருடைய மரணத்தின் தாக்கத்தினாலே வெளிப்படையாய் வெளிப்படுகிறார். ஒரு ராஜாட்ட போய் கேட்கறது, ஒரு அதிகாரிகிட்ட போய் கேட்கறதுனா ஒரு துணிச்சல் வேணும். நான் பணிபுரிகிற இடத்துல என்னுடைய அதிகாரி இடத்துல நான் பேசணும்னா நான் சரியா இருக்கேன்னா தான் பேச முடியும். ஏன்ட்ட சரியில்லாத காரியம் இருக்குன்னா நான் போய் தைரியமா கேட்கவே முடியாது. அப்போ இவர் உத்தமனாய் இருந்தார். எல்லா காரியத்திலும் ரொம்ப சரியா இருந்தனால அங்கே போய் கேட்கிறார். அவருடைய சரீரத்தை பெற்றுக்கொள்வதற்காக கேட்கிறார். ஆண்டவருடைய சரீரத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவர் அங்கே கேட்கும்போது துணிச்சலோடு கூட பிலாத்துவினிடத்திலே வந்து அவர் கேட்டு சரீரத்தை பெற்றுக்கொள்கிறார். இவரோடு கூட இணைந்து கொள்கிறவர் இந்த நிக்கோதேமு. இந்த நிக்கோதேமு நம்ம நினைவுல எப்பவுமே இருப்பார். இரவிலே வந்து ஆண்டவரோடு கூட பரிமாறிக்கொண்டவர், ஆண்டவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவர், புதிய அவர் ஒரு போதகர், புதிய கருத்தை கற்றுக்கொண்டவர். தொடர்ச்சியாக யோவான் மட்டுமே அவரை மூணு இடத்துல காட்டுறார். வேறு எங்கேயுமே அவர் நம்ம பார்க்கவே முடியாது. இவரோடு கூட இணைந்து, இவரும் ஒரு செல்வச்சீமான், இவரோடு இணைந்து அவர் கொண்டு வர்றார். பார்த்துக்கோங்க, நூறு ராத்தல் இந்த காலத்தின் அடிப்படையில முப்பது கிலோ வாசனை திரவியம், வெள்ளைப்போளம், கந்த வர்க்கங்கள், இவைகளை எல்லாம் ஆண்டவருடைய சரீரத்திலே பூசுகிறார்கள். இந்த தைலம் ஆண்டவருக்கு வாசனையாய் இருந்திருக்குமா? ஒரு நாளிலே சீமோன் வீட்டிலே ஒரு பெண் வந்தார். ஆண்டவருடைய பாதத்திலே தைலத்தை ஊற்றினார். இன்னொரு இடத்திலே ஒரு பெண் சிரசிலே ஊற்றினதாய் பார்ப்போம். ஆண்டவர் சொல்வார், என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக இவள் முந்திக் கொண்டாள். அந்த தைலத்தின் வாசனைக்கும் இந்த தைலத்தின் வாசனைக்கும் என்ன வேறுபாடு? இருக்கும்போது செய்யணும். மரணத்திற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு துணிச்சல் வந்தது. மரணத்திற்கு பிறகுதான் இந்த யோசேப்பும் சரி நிக்கோதேமும் சரி வெளிப்படுத்துகிறார்கள். நூற்று அதிபதியும் வெளிப்படுத்துகிறார். இதே போலதான் யூதாசும் மரணத்திற்கு பிறகுதான் கண்டுகொள்கிறார் குற்றமற்றவர் என்பதை. ஆண்டவர் அவருடைய அன்பை நம்முடைய இருதயங்களிலே ஊற்றினதின் அடிப்படை பிறரிடத்திலே நாம் சாட்சியுள்ள வாழ்க்கையாக வெளிப்படுத்த வேண்டும். இன்றைக்கு நிறைய நேரங்களை நாம் சிலுவை வைத்திருக்கிறோம், வரைந்திருக்கிறோம், தொட்டு பார்க்கிறோம், அதை பார்த்து மகிழ்கிறோம். ஆனால் அந்த சிலுவையை மாத்திரம் அல்ல, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். சிலுவையின் மூலமாக இயேசு பெற்று தந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். அருமையான அம்மா சாட்சி சொன்னாங்க. இதுதான் நம்முடைய வாழ்வு. இந்த ரட்சிப்பின் அனுபவத்தின் வாயிலாக சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த நிக்கோதேமுவும் யோசேப்பும் ஆண்டவருடைய சரீரத்திலே தைலங்களை பூசி சுகந்த வர்க்கமிட்டு மெல்லிய துப்பட்டினாலே சுற்றி ஒருவரும் ஒரு நாளும் பயன்படுத்தாத அந்த யோசேப்புக்கு சொந்தமான கல்லறையிலே வைக்கிறார்கள். ஆயத்த நாள் நிறைவு பெறப் போகிறது, ஓய்வு நாள் ஆரம்பிக்கப் போகிறது, நேரம் குறைவாக இருக்கிறது, விரைவாக கொண்டு செல்லவும் முடியாது. அருகாமையில் இருக்கக்கூடிய அவருடைய புதிய கல்லறையிலே அடக்கம் செய்கிறார்கள். இதனுடைய விளைவாக அதனுடைய கல்லை அதனுடைய கல்லறையை மூடுவதற்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடையுள்ள கல்லை வைத்து மூடுகிறார்கள். இதை மூடுவதற்கு முன்பு இந்த இடத்திலே பிலா பிரதான ஆசாரியனையும் பரிசேயர்களையும் ஒரு விஷயம் யோசித்து பார்க்க வேண்டும். பிசாசை மட்டும்தான் நம்ம எத்தன்னு சொல்லி சொல்லுவோம். அவர்கள் ஆண்டவரை பெயல்செபூல்களின் தலைவன் என்று சொன்னதினாலே ஆண்டவரை அந்த இடத்திலே சொல்கிறார்கள், இவன் எத்தன், மூணு நாளைக்கு முன்னாடி உயிர்த்தெழுவேன்னு சொல்லி சொன்னார். பிந்தின எத்து மகா கொடிதான் இருக்கும், அதனால காவல் பண்ணுவிக்கணும். நல்லா யோசிச்சுக்கோங்க, எந்த பரிசேயரும் சதுசேயரும் காவல் வைத்தார்களோ அந்த காவலும் காவலாளிகளும் தான் இயேசு உயிர்த்தெழுந்ததற்கு சாட்சி. ஆண்டவர் நம்மை எல்லாரையுமே ஒவ்வொரு இடங்களிலே சாட்சியாக பயன்படுத்துகிறார். நாம் வாழுகின்ற இல்லத்திலே, வெளி இடங்களிலே, தேசத்திலே, சமுதாயத்திலே, திருச்சபையிலே ஒவ்வொருவரும் சாட்சிகளாய் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட சாட்சி? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அழைப்பு. எல்லாருமே இரத்த சாட்சியா வாழ முடியுமா? இல்லை. வாழ்கின்ற வாழ்க்கை ஆண்டவரை அறிகின்ற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகின்ற ஒரு வாழ்க்கை. இந்த யோசேப்பும் நிக்கோதேமும் எப்படி வெளிப்படையாக ஆண்டவருடைய மரணத்திற்கு பிறகு துணிச்சலை பெற்று ஆண்டவருடைய சரீரத்தை அடக்கம் செய்தார்களோ, இதே போல அந்த துணிச்சல் ஆண்டவருடைய மரணத்திற்கு பிறகு, நம்ம இன்னைக்கு இருக்கிற காலம் ஆண்டவருடைய மரணத்திற்கு பிறகுதான். ஆண்டவர் நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்கிற நிச்சயத்தோடு கூட நமக்கு இருக்கிற துணிச்சல், நமக்கு வருகின்ற துணிச்சல், நம்ம என்ன செய்ய போறோம்? ஆண்டவர் நமக்கு தந்த இந்த வாழ்வை அவருக்கு நேராய் அவருடைய கைகளில் ஒப்புவிக்கும் போது எப்படி ஒப்புவிக்க போகிறோம்? இதுதான் இந்த மும்மணி தியானத்தினுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்க வேண்டும். எத்தனையோ வருஷம் காலம் பூரா என்ன செய்யறோம்? மும்மணி தியானத்தை சிந்திக்கிறோம். இந்த ஆண்டு ஆண்டவர் நம்மை சாட்சியுள்ள வாழ்விற்கு அழைக்கிறார். இதனுடைய விளைவாக ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருப்போம், மிகுந்த கனிகளை கொடுப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.